நம்மளுடைய விஜய் சேதுபதி பற்றி சொல்லணும்னு வச்சுக்கோங்களேன், ரொம்பவே ஷார்ட் பீரியட்ல தமிழ் சினிமாவில் ஒரு முன்னணி நடிகராக வலம் வந்தவர் தான் நம்மளுடைய விஜய் சேதுபதி. அது மட்டும் இல்லை, அவருடைய திறமையாலும் அவருடைய உழைப்பாலும் வந்துட்டு தற்போது இயக்குநர்களின் செல்லப்பிள்ளை அப்படின்னு தற்போது கோடம்பாக்கத்தில் அனைவராலும் வந்துட்டு புகழப்பட்டு வந்துட்டு இருக்கவர் விஜய் சேதுபதி. அது மட்டும் இல்லை, அவரை வைத்து ஒரு படம் எடுத்தால் கண்டிப்பாக வந்துட்டு போட்ட காசு எல்லாமே திரும்ப பெற்றுடலாம் அப்படின்ட்டு ப்ரொடியூசர்ஸ்க்கும் வந்துட்டு ஒரு தன்னம்பிக்கை இருக்குங்க. அந்த அளவுக்கு விஜய் சேதுபதி தற்போது தமிழ் சினிமா உலகத்தில் ஒரு உச்சத்தில் இருக்கும் நடிகர் அப்படின்னு சொல்லலாம். இவர் சமீபத்தில் ஒரு விருது விழாவில் கலந்து கொண்டிருக்காரு. அந்த விழாவில் விஜய் சேதுபதி என்ன பேசியிருக்காருன்றதான் தற்போது ஹாட் டாபிக்காக பேசப்பட்டு இருக்கு. அதில் நம்மளுடைய விஜய் சேதுபதி bigg boss நிகழ்ச்சியை பயங்கரமாக தாக்கி பேசியிருப்பதாக பல பேர் வந்துட்டு பேசிட்டு இருக்காங்க. அப்படி என்னதான் விஜய் சேதுபதி பேசியிருக்காரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நாட்டில் பல போராட்டங்கள் நடந்து வந்துட்டு இருக்கு. ஆனால் எதையுமே யாருமே காது கொடுத்து கூட கேட்கறதே இல்லை. இந்நிலையில கண்டிப்பாக நம்ம போராட்டத்தில் ஏதாவது மாற்றத்தை கொண்டு வரதுக்கு நம்ம முயற்சி செய்யணும். போராட்டத்தை திசை திருப்பதற்கு ஏகப்பட்ட சதிகள் நடந்து வந்துட்டு இருக்கு. சில பேர் வந்துட்டு நம்மளுடைய கவனத்தை ரொம்ப ஈஸியாக வந்துட்டு எதையாவது காமிச்சு திசை திருப்பி விட்டுடுறாங்க. அந்த மாதிரிலாம் இருக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. தற்போது தமிழ்நாட்டில் நடந்து வந்துட்டு இருக்கும் போராட்டங்கள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மீத்தேன் திட்டத்துக்கும் ஜிஎஸ்டிக்கும் எதிராகத்தான். இதை திசை திருப்பும் ஒரே ஒரு சாதனம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தொலைக்காட்சி, அதுவும் bigg boss நிகழ்ச்சி தான். தற்போது நம்மளுடைய விஜய் சேதுபதி அவர்கள் bigg boss நிகழ்ச்சியை தான் வந்துட்டு இந்த அளவுக்கு தாக்கி பேசிட்டு இருக்காரு அப்படின்னு கோடம்பாக்கத்தில் இருக்கும் எல்லாருமே ரொம்ப வைரலாக பேசிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லை, bigg boss நிகழ்ச்சியை ரொம்பவே தைரியமாக எதிர்த்து பேசிய ஒரே நடிகர் விஜய் சேதுபதி தான் அப்படின்றதும் ரொம்பவே குறிப்பிட வேண்டிய விஷயம். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட் எதுவாக இருந்தாலும் ஓகே, எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.